வணக்கம், இது Tamil dialogue two point O. நேற்று எபிசோட் முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் கார்டன் ஏரியா வந்துட்டு மைக்கை கழட்டி வச்சுட்டு சத்தமாக பெருசாக கத்திருப்பாரு, வெண்ட் அவுட் பண்ணுறாரு. அதை பார்த்துட்டு இங்கே சப்போர்ட் பண்ணுறவங்க இல்லை அவரை புரிஞ்சுக்கிட்டவங்க பார்த்தீங்கன்னா வெண்ட் அவுட் பண்ணுறாரு, சிங்க கர்ஜனை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பாசிட்டிவாக சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் காப்பி கேட் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சீசன் ஃபோரில் ஆரி இந்த மாதிரி பண்ணார், அதனால வந்து ஆரியாடா நீ அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சீசன் ஃபோரில் மட்டும் இல்லை, சீசன் சிக்ஸ்லேயும் இதே போல் ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன சம்பவம் தெரியும் உங்களுக்கு. அதை அழகாக ஸ்கிப் பண்ணிட்டு சில பேர் ஆரியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஆரியுடைய ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் கோச்சிப்பாங்க. ஸோ அதனால அப்படி திருப்பிடலாம் முத்துக்குமரனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இப்போ காப்பி கேட்னா என்ன, ஏற்கனவே ஒன்று நடந்துச்சு, அதை திரும்ப பண்ணுறாங்கன்னும் போது காப்பி கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இன்னொன்றும் இருக்குது, காப்பி கேட் இல்லாமல் அப்படியே வந்து காப்பி அடிக்கிறது வேற, இன்னொன்று ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் அப்படின்னுவாங்க. இந்த ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகும்போது அப்படியே எக்ஸாக்டாக நடக்காது, அதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். நான் அப்படி தான் பார்க்குறேன், நான் அப்படி தான் கற்றுக்கிட்டேன் இந்த ப்ரிடிக்ஷனை. ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும், அது நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். நான் இதை ஹிஸ்ட்ரி ரிப்பீட் அப்படின்னு தான் பார்க்குறேன். ஏன் காப்பி கட் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், இல்லை சொல்கிறவங்கள பார்க்கும்போது நம்ம காமெடியாக இருக்குது அப்படின்னா, சீசன் ஃபோரில் என்ன நடந்துச்சு இப்போ போய் அவங்கள கேளுங்களேன், அதை சொல்ல மாட்டாங்க. அங்கே வந்து சீசன் ஃபோரில் கிட்டத்தட்ட நைன்டியத் டே அப்படின்னு நினைக்கிறேன், நைன்டி டேஸ் இதே போல் சுச்சுவேஷன் தான். அப்போ அப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த வாரத்தில் மைக்கை காட்டி அடிக்கிறாரு அந்த பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார்ல அவரு. அதுக்கப்புறம் வெளியில் வந்து இன்னொரு நைட்டு, கிறிஸ்மஸ் நைட்னு நினைக்கிறேன், அப்போ தலகாணை தூக்கி அடிக்கிற அப்படி இப்படி எல்லாம் அட்டகாசம் இந்த பக்கம் பண்ணிட்டு இருந்தாலும் ஆரி சரி சரி விடுங்க ஆரி, நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் அப்படி பேசுறீங்க, நீங்கள் ஏன் ட்ரிகர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேரடியாக எதிரி வந்து பாலாஜி, பாலாஜிக்கு கூட சப்போர்ட் பண்ணுறவங்க சில பேர் இருப்பாங்க. இதில் இந்த நடுநிலைவாதிகள் சென்டர் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு சுத்தும்ல, அந்த பீஸு கூட பார்த்தீங்கன்னா இவன் பண்ணுற தப்பை மறைக்கிறதுக்கு மொத்தமாக சமநிலைப்படுத்திடுவாங்க, ரெண்டு பேரும் தப்பு அப்படின்றவாங்க. நீங்களுமா ப்ரோ, ஏன் ப்ரோ அவன் அப்படி பண்ணுவான், பட் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல ப்ரோ அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. தர்ஷிகா கூட இந்த சீசன்ல முத்துவை பார்த்து அப்படி தானே சொன்னாங்க. அருண் வந்து கத்தலாம், நீ அப்படி பண்ணக்கூடாதுல்ல, நான் பார்க்குற முத்துக்குமரன் அப்படி பண்ண மாட்டார்ல அப்படின்லாம் உருட்டுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆரிக்கு அகேன்ஸ்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஆரி வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, அங்கேயே பேசினார் அவருக்காக. ஆனால் எல்லாருமே ரவுண்டு கட்டினாங்க, அது வந்து பழகி போச்சு இல்லை, அப்போ தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க அந்த கேங்கு. இப்போ கமல் சார் வராரு வீக்கெண்டில், ஆரி இந்த பக்கம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரியை தனியாக உட்கார வச்சுட்டு நீங்கள் வாயே திறக்காதீங்க அப்படின்ட்டாரு. ஆரியை பேச விடல. ஆனால் ஆரி பேசி செஞ்சிருந்தா கூட செய்ய முடியாது, அவ்வளோ சிறப்பாக கமல் சார் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டாரு அந்த மொத்த கேங்கையும். அதில் பெருசாக அடி வாங்கினது பாலாஜி. அதுதான் ஏன் மைக்கெல்லாம் நீ காட்ட முடியாது, நான் ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்கிறேன், நான் ஒன்றும் தலைகாணி கிடையாது, என்னை தூக்கி அடிக்க முடியாது அப்படின்லாம் சிறப்பாக சம்பவம் பண்ணியிருப்பார் கமல் சார். இன்னும் ரம்யாவுடைய கேமையும் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பார்.
நீங்கள் வந்து ரெண்டு பேரும் பிரச்சனை அப்படின்னா ஃபுல்லாக பாலாஜியை பேச விட்டுறீங்க. ஆரி பேச ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே பஞ்சாயத்துலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கூப்பிட்டு போயிடுறீங்க, இந்த வேலையை பார்க்குறீங்க அப்படின்னு. ரியோ வந்து சார் நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லை சார், இங்கே யாரும் பண்ணுறது இல்லை சார் அப்படின்னும் போது நீங்கள் உங்களை பற்றி மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியோவுக்கு ஒரு அடி விழுந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மொத்தமாக வச்சு செஞ்சு விட்டார் கமல் சார். அப்போ பேசக்கூட முடியல, பட் மன நிறைவும் இருக்குது அவருக்கு. ஸோ வெளியே வந்துட்டு வெளியே வருவார். அங்கே சோம் வந்து கார்டன் ஏரியாவில் உட்காந்துருப்பாரு. அப்போ சோம் ஏதோ கேட்பாரு, ஆனால் அதெல்லாம் கண்டுக்காம ஆரி வந்து மேலே பார்த்து கத்துவார். இது அப்போ நடந்தது சீசன் ஃபோரில். சீசன் சிக்ஸில் ஒன்று நடந்துச்சு. அது வந்து அது வேற ஒரு காமெடின்னு வச்சுங்களேன், நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். இனியும் வந்து வந்து மக்கள் ஓட்டுலாம் உருட்ட முடியாது. ஏன்னா வந்து ஓப்பனாக நாம் தமிழர் கட்சி தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சார் ஒரு ஃபங்க்ஷனை வச்சு அதில் எங்களால் தான் நீ ஜெயிச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறமா ஜெயிச்சவரும் அந்த கட்சி தலைவரும் அந்த ஒருங்கிணைப்பாளரும் ரெண்டு பேருமே வந்து வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அப்புறமா பொதுவெளியில் மக்கள் ஓட்டு ஆர்கானிக் ஓட்டு அவர் சிறப்பாக விளையாடினாரு. அது வந்து ரொம்ப டாக்ஸிக் பிளே பண்ண தப்பு, ஹெவியாக தப்பு பண்ணிகிட்டே இருந்தா அப்படியே கமல் சார் வந்து அடிச்சாரு. அதுக்கு இப்படி ஒன்று பண்ணி அது காப்பி கேட்டு. ஏன்னா ஒருத்தனால ஒன்று பண்ணுறான், கரெக்டாக இருக்கிறான், ஆனாலும் ரவுண்டு கட்டுறாங்க அப்படின்னும் போது தனக்கான நியாயம் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு வெண்ட் அவுட் பண்ணுறது வேற. நீ ஃபுல்லாக தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணுறேன்னு எல்லாரும் சொன்னாலும் கேட்காம அடம் பிடிச்சிட்டு வார வாரம் இதையே பண்ணிக்கிட்டு கமல் சார் அடிச்சதுக்கு அப்புறம் பண்ணுறது அது காப்பி. நான் அதை கணக்கில் எடுத்துக்கல. இப்போ இந்த சீசன் வருமே, இப்போ இப்படி கத்துறாரு முத்துக்குமரன் வெளியே வந்து கார்டன் ஏரியா கத்துறது அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா இவங்க நேராக கோமால அப்படி போயிடுறாங்க. சீசன் ஃபோருக்கு போயிடுறாங்க. சிலர் சீசன் சிக்ஸ் அப்படியே ஓரமாக வச்சிடுறாங்க, சீசன் ஃபோருக்கு போயிடுறாங்க. சிலர் வந்து சீசன் சிக்ஸ் சீசன் ஃபோர் நடந்துச்சு அதே போல். ஆனால் இது வந்து காப்பி மாதிரி தான் எனக்கும் இருக்குது, பண்ணியிருக்க வேணாம் அப்படின்லாம் வேற உருட்டுறானுங்க. முதல்ல நீங்கள் சீசன் சிக்ஸுக்கு போகிறது இருக்கட்டும், டைம் ட்ராவல் பண்ணி, இல்லை சீசன் ஃபோருக்கு போகிறது இருக்கட்டும், கோமாலேருந்து எந்திரிச்சு நேராக அங்கே போயிடுறாங்க பாருங்களேன். இந்த சீசன் பார்த்தீங்களா? இந்த சீசனில் எங்கெல்லாம் முத்துக்குமரன் இந்த மாதிரி கத்திருக்கிறாரு, ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இதுக்கு முன்னாடி நிறைய டாஸ்கில் அப்படிதான் அவர் வெண்ட் அவுட் பண்ணுவார், சத்தமாக கத்தி. ஒரு சுச்சுவேஷன் சொல்லணும்னா அந்த நீந்தி வருவார்ல, விஷால் வந்து ஹோல்டு பண்ணியிருப்பார் செங்கல் டாஸ்கில். அப்போ நீந்தி வரும்போது அந்த மாதிரி கத்திக்கிட்டு தான் வருவார். அப்புறம் இன்னொரு இடத்துல மஞ்சரி வந்து பவித்ராவை பிடிச்சிப்பாங்க. பவித்ரா வந்து அந்த முயலை வந்து ட்ரெஸ்ஸுக்குள்ளே மறைச்சி வச்சிருப்பாங்க. அப்போ கையை பிடிச்சிக்கிட்டு முத்து எடுறா முத்து குமரா எடுறா எடுறான்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் எடுக்க மாட்டார், அமைதியாக நின்றுருப்பார். ட்ரெஸ்ஸுக்குள்ளே அப்படியே கை விட்டு எடுக்கிறது அப்படின்னு. அப்படி நிற்கும் போது அவங்களுக்கு கோவம் வந்துடும் மஞ்சரிக்கு, ஏன்டா நான் எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன் எடுறா எடுறான்னு, ஏன்டா எடுக்க மாட்டேற, ஜெஃப்ரியா இருந்தால் எடுத்திருப்பான்டா அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு கோவம் வந்துடும். நான் ஜெஃப்ரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்துவார். அப்படிதான் அங்கே வெண்ட் அவுட் பண்ணியிருப்பாரு. இது இந்த சீசன்லேயே நடந்தது. அதுவும் கார்டன் ஏரியால தான் நடந்தது. அது டாஸ்கில் ஆட்கள் இருந்ததுனால இவங்க அதை அப்படி பார்க்கலையா? கார்டன் ஏரியா தான் ரெண்டுமே நடந்தது. இன்னும் நிறைய இடங்கள் இருக்கு உதாரணங்கள், இது போதும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து இந்த வீக் இதுக்கு முன்னாடி வாரம் கேப்டன்சி டாஸ்கில் சொதப்பிட்ட ஐநூறு பேருடைய உழைப்பை வீணாக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்கிறாரு. இப்போ வந்து கதறாரு, கத்துறாரு, கெஞ்சுறாரு முத்துக்குமரன், அவ்வளோ பண்ணுறாரு. ஸோ பண்ணாலும் பிக் பாஸ் வந்து அதை கேப்டன்சியை ரத்து பண்ணிட்டாங்களா அதுக்கப்புறமா, அது ஒரு பக்கம் இருக்குது. அது ரெண்டு மூணு இடத்துல வந்து மஞ்சரியும் ஜாக்லினும் கூட கேப்டன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இந்த கேப்டன்சி விஷயம்லாம் இங்கே எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே என்னன்னா, நீங்கள் ஆரிக்கு நடந்தது தான் இங்கேயும். இங்கே கூட ஜாக்லின் இருப்பாங்க, மஞ்சரி இருப்பாங்க, எதிரி டீம் ஒன்று இருக்குது, மற்றவங்கெல்லாம் அடிக்கிறதுக்கு எதிரில் இருக்கிறாங்க. இப்போ இவங்களும் கேப் கிடைச்சாலும் குத்துவாங்க. கொஞ்சம் மனசை விட்டு ஏதாவது பேசினா இல்லையே அது அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதில் கூடவே ஒட்டிக்கிட்டு இருப்பான் பாருங்க அந்த பச்சைக்கிளி. அந்த பச்சைக்கிளி என்ன பண்ணும், இங்கிருந்து இங்கே டீமுக்குள்ள டிஸ்கஷன்னா அவங்க அந்த டீம்ல என்ன பண்றானுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லிட்டு இங்கே பேசுவாங்க. இதை இங்கே கேட்டுட்டு எடுத்துட்டு போயிட்டு அவங்கள கூட்டிட்டு வந்து இப்போ சொல்லு அந்த ஸ்ட்ராட்டஜியை அப்படின்னு சொல்லுவாங்களா யாராவது? அந்த பச்சைக்கிளி அந்த வேலையும் பார்த்தது இங்கே. ஸோ இப்படி எல்லாருமே எதிராக தான் இருந்தாங்க கிட்டத்தட்ட. என்ன இவங்க வந்து எதிரின்னு சொல்லிட்டு அடிக்கல, ஆனால் எங்கேயா தப்பாச்சுன்னா மொதல் அடி மஞ்சரிக்கிட்ட தான் விழும், ஜாக்லின் பாஞ்சு வந்துடுவாங்க அடிக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட அதே சுச்சுவேஷன் தான் இங்கே. ஏற்கனவே கேப்டன்சி டாஸ்கில் வாங்கின மொக்க விஜேஎஸ் போன வாரம் வந்து வச்சு செஞ்சு விட்டு அதுக்கப்புறம் அவரும் சொன்னார், டாஸ்க் இனிமேல் விளையாடுங்க, விட்டு கொடுக்குறது இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ டாஸ்க் விளையாடி நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விளையாட ஆரம்பிக்கிறாரு. முதல் ரெண்டு நாள் ஜீரோவில் தான் இருக்குது, தப்பாக தான் போகுது எல்லாம். அப்புறம் அலைன்ஸ் போடுறாரு. அலைன்ஸ் போட்டால் அதுலேயும் முதுகுல குத்த ராணவ வர்றான். இந்த பக்கம் வந்து ரயான் எதிர் பண்ண மாட்டான்னு நினச்சா இவன் அந்த டீம்ல தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவான், முதல்ல அவங்கள தூக்கிட்டு தான் அப்புறம் நமக்குள்ள போட்டி வரும்னு இவர் எதிர்பார்த்தா இவர் அங்கிருந்து ரெண்டு பேரை தூக்குனா அவன் இவரை தூக்கிட்டான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கேம் கண்ட்ரோல் அவங்ககிட்ட போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி முதுகுல தொடர்ந்து குத்தப்படுறமே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பம் ஒன்று. அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டு வந்து விளையாடி ஸ்கோரை செட் பண்ணியாச்சு. மஞ்சரி ஒன்று முத்து எடுக்கணும், இல்லைன்னா மஞ்சரி போகணும்னு நினச்சிருப்பாரு. மஞ்சரியும் வாங்க முடியல. மஞ்சரி பண்ண தப்பு அது, ரெண்டு பாயிண்ட்டை தேவையில்லாமல் எடுத்துகிட்டு போய் பச்சை மண்டை கிட்ட கொடுத்தது. ஸோ இப்படி அவங்களுக்கும் பேக் ஃபயர் ஆச்சு. இது எல்லாமே மாறுது. சரி, எப்படியோ நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணிட்டோம் நம்ம கேமை. இனி வந்து இவன் சும்மா ஒன்றும் பண்ணலன்னு சொல்ல முடியாது, அமைதியாயிட்டான்னு சொல்ல முடியாது, விட்டு கொடுத்துட்டான்னு சொல்ல முடியாது அப்படின்ற லெவலில் இருக்கும்போது எவ்வளோ பிரில்லியன்ட் பிளே ஒன்று. நீங்கள் அந்த அஞ்சு பாயிண்ட், அந்த அஞ்சு சாப்பாடு இருக்குல்ல, நியூ இயருக்கு கிஃப்டாக கொடுத்தது, அஞ்சு பேருக்கு சாப்பாடு, அஞ்சு பேருக்கு பாயிண்ட்டுன்னு. இது எல்லாருமே பாயிண்ட் வேணும்னு அடம் பிடிக்கும் போது அதை எப்படி சிம்பிளாக முடிச்சு விட்டாரு. அந்த பிரில்லியன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா அடிபடாமல் பார்த்துக்கிட்டு விளையாடணும். செங்கல் டாஸ்கில் ஒன்று நடக்குது, அதுலேருந்து ஒரு லேர்னிங் கிடைக்குது, அதை வச்சு விளையாடுறாரு விளையாடினாரு. இப்போ எங்கேயுமே இங்கே தப்பு இல்லை. இப்போ முத்துக்குமரன் பண்ணது தப்பு அப்படின்னா மற்ற ஃபேண்டம்லாம் சும்மாவே கடிக்க வருவானுங்க, அப்படியே விட்டுருவாங்கல்ல.
அப்போ யாருக்குமே யாருக்குமே தெரியாது அது தப்புன்னு கிடையாது, தப்பே கிடையாது. முதல்ல அது அது தப்புன்னு ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டது விஜேஎஸ்ஆல. காரணம் இந்த பச்சை மண்டையை காப்பாற்றணும், பச்சை கிளியை, அதுக்காக தான். ஏன்னா இது அலைன்ஸ்ல இருந்துட்டு அலைன்ஸ் கேட்டுட்டு அலைன்ஸ்ல இருந்துட்டு அவன் மட்டும் அலைன்ஸ்ல வைக்கிறான், அவன் எத்திக்கலான்ட்டு சம்மந்தமே இல்லாம இது எப்படி இந்த கூட்டம் கத்திக்கிட்டு இருக்குல்ல. இந்த சீசன்ல என்ன நடந்துச்சு, ஒன்று ரெண்டு மூணு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம நேரா இங்க கார்டன் ஏரியா கத்துறோம், அங்க கார்டன் ஏரியா கத்துனாரு. அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, ஏன் ரெண்டுத்துக்குமான சம்மந்தம் எதுவும் தெரியாது. மேலோட்டமா அப்படி பார்த்துட்டு கத்துவாங்களா, அந்த மாதிரி தான் அவன் வந்து சம்மந்தமே இல்லாம ராணவை வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க்ல விளையாட சொன்னாரு, அவன் கேம் ஆட்டோன்னாரு. அதையும் இதையும் இங்க வந்து முதுகுல குத்துறான், அருணுக்கு எடுத்துட்டு போய் சுத்தியே கொடுக்குறான், ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான். இது அன்எத்திக்கல்றான்னு சொல்றாரு, ஆனா புரியல. இப்படி அவர் பார்த்த அன்எத்திக்கல் இது, இதை வந்து கேள்வி கேட்பார் விஜேஎஸ் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இங்க வந்து நடந்தது என்ன, வீக்கெண்ட்ல கேப்டன்சி டாஸ்க்ல ஒரு அடி வாங்கணும் இவருடைய கேப்டன்சி டாஸ்க்ல. சரி ஓகே, இப்போ வந்து பாராட்ட போறாரு, நம்ம சிறப்பாக விளையாடி இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு பாதுகாப்பா எல்லாருக்கும் அடிபடாமல் விளையாடி இருக்கிறோம், நம்ம இவரால் எதுவும் நடக்கல, கேம் மார்க்கையும் வந்து அந்த பாயிண்ட்டையும் வந்து செட் பண்ணியிருக்கிறோம், சிறப்பாக விளையாடி இருக்கிறோம், பாராட்ட போறாரு விஜேஎஸ்னு எதிர்பார்த்தா சம்மந்தமே இல்லாம நின்று போன ஒரு டாஸ்க் எடுத்து அது ரெண்டு பேருக்கு அடிபட்டதுனால நின்று போச்சு. அந்த டாஸ்க் எடுத்து அதுல ஒரு ஃபவுல் பிளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபவுல் பிளே அந்த பக்கம் நடந்திருக்கு ரயானுக்கு. இப்போ அதை கவர் அப் பண்றதுக்கு சம்மந்தமே இல்லாம இது எடுத்தா என்ன ஆகும் ஒருத்தனுக்கு? ஏன்னா முழு எஃபோர்ட்டை நான் போடுறேன், போட்டிருக்கிறேன், சரியா விளையாடி இருக்கிறேன், எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கிறேன், எங்க மிஸ் ஆச்சு? சரி நீ பாராட்டலன்னா கூட பரவாயில்ல, ஆனா நீ தப்பு பண்ணிட்டேன்னு பெருசா அதை எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும், எப்படி ஒருத்தனுக்கு இருக்கும்? அது உள்ள உட்காரும் போதே பார்த்தீங்கன்னா அவர் மேலே பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, ஐயோ என்னடா ஆச்சுங்கன்னு சொல்லிட்டு அப்படி தலை சுத்தி ஒரு மேலே பார்க்குற மாதிரி இருக்காரு. அவங்க பரிதாபமா உட்காந்துட்டு இருந்தா அப்படி எப்படா விடுங்க போய் கத்தலான்ற அந்த மனநிலையில தான் இருந்தது. இதுல இந்த மைண்ட்ல இருக்கும்போது விஜேஎஸ் என்ட்ரி ஒன்று, இதுல மஞ்சரி எவிக்ஷன் ஒன்று, இது எல்லாத்தையும் பார்த்து என்ன நடக்கும் அதுக்கப்புறமா பெருசா பேசவும் முடியல. அங்க நடந்ததுதான் ஆரியும் அங்க பேச விடல, கமல் சார் ஆரிக்காக பேசினாரு. இங்க இது தப்பா போகுதுன்னு முதல்ல சுதாரிச்ச உடனே கை தூக்கிட்டாரு. ஆமா சார் தப்பு ஏமால தான் சார், ரெஃப்ரியா நீ அப்படின்னு கேட்கிறாரு விஜேஎஸ். செங்கல் டாஸ்க்ல மட்டும் ரெஃப்ரியாவா இருந்தாரு, அது கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பட் அவருக்கு புரிஞ்சிடுச்சு ஏதோ தப்பா இருக்கு, நம்மளை போட்டு புழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புழக போறாரு அப்படின்னு அவர் கை தூக்கிட்டாரு எடுத்த உடனே. ஸோ டோட்டலா அப் அப்சைட் டவுனுவாங்கல்ல, அது மாதிரி தலைகீழா மாறுது. மாறினதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும் ஒருத்தன்? இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு அதை தானே பண்ணுவாரு. இப்போ அதை தான் இங்கே வந்து கத்துறாரு வெளியே வந்து. உடனே நீ என்ன ஆரியா, ஆரியுடைய ஃபேன்ஸோட கோத்து விட்டா இவனுங்க இன்னும் நிறைய உருட்டி இருக்கிறானுங்க, அதெல்லாம் பேசுவோம் அடுத்தடுத்து. ஸோ இதுதான் நடந்தது இந்த சீசன்ல. என்ன நடந்துச்சுன்னு பாருங்கடா. இந்த சீசன்ல இதுக்கு முன்னாடி இது மாதிரி கத்திருக்காங்களா? எஸ் கத்திருக்கிறாங்க. அது மாதிரிலாம் அங்கே சீசன் சிக்ஸ் நடந்துச்சான்னா இல்லை. சம்பவம் என்ன நடந்துச்சு அதே போல சுச்சுவேஷன் தான், அங்கே வேற ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆயிருக்கு, கொஞ்சம் வேற சேஞ்சஸ், அவ்வளோதான்.
ஸோ இங்கே அப்படி நடந்திருக்கு. அதை பார்க்காம என்னென்னா வன்மத்தை கொட்டணும். பூரா பயல்களும் வன்மத்தோடய வாழ்றானுங்கல்ல. ஒரு சிறப்பாக இருக்கான், சில பேருக்கு வந்து காண்டி இவன் ரொம்ப புத்திசாலியாக இருக்கான் அப்படின்னு. அதனால சரி இவ்வளோ பேசுகிறானுங்கல்ல, இவனுக்கு டைட்டில் ஒருத்த கிடையாது, இவன் நடிக்கிறான் இது அதுன்றாங்கல்ல. சரி யாருப்பா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, யாருப்பா தகுதியான ஆளுன்னு கேளுங்களேன், குபீர்னு சிரிச்சிருவீங்க. அவ்வளோதான் அவங்க. ஸோ இதை ஹிஸ்ட்ரி ரிப்பீட் இருந்தால் நான் பார்க்குறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.